ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபுட்டு செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அவல் ஒரு 2 மினிட்ஸ் கழுவி ஊற வச்சுருந்தேன். அதை வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் துருவன கேரட் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது இந்த கேரட் அவல் ரெண்டையுமே நம்ம ஆவியில் வேக வச்சுக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. அது நல்லா கொதிக்கும் போது நம்ம போட்டு வச்சுருக்கிற கேரட் அவல் அந்த குட்டி பாத்திரத்தையும் உள்ளே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க பிளேட்டை. இப்போது ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஆவிலேயே வந்து கேரட் அவல் ரெண்டுமே சூப்பராக வெந்துட்டுருக்கும். இப்போது நம்ம வேக வச்சுருக்கிற அவல் அதுக்கப்புறம் கேரட் கூட ஒரு 4 துண்டு பனானா சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு ஃபோர்க்கோ இல்லை ஸ்பூனோ வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. இப்போது அவல் கேரட் ரெண்டுமே நம்ம நல்லா வேக வச்சதால் இந்த மாதிரி ஃபோர்க் வச்சு மசிச்சோம் அப்படின்னா நல்லா குழைவாக வந்துடும். நீங்கள் மிக்சியில் சேர்த்து அரைக்கிறதுனா கூட நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து ஃபோர்க்லேயே இந்த மாதிரி நல்லா குழைவாக மசிச்சுக்கிறேன். தென் ஃபைனலாக வந்து இது கூட கொஞ்சமாக பசும்பால் இல்லைன்னா தேங்காய் பால் ஏதாவது சேர்த்துக்கலாம். எதுவுமே சேர்க்கலைனா கூட கொஞ்சமாக சூடான தண்ணி சேர்த்து அந்த கன்சிஸ்டன்சி மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நல்லா குழைவாக குழந்தைக்கு ஊட்டுற மாதிரி. இது வந்து ஸ்வீட்டு நான் எதுவுமே ஆட் பண்ணலை, ஏன்னா பனானாவும் ஸ்வீட்டாக தான் இருக்கும், கேரட்டும் ஸ்வீட்டாக தான் இருக்கும். ஸோ இந்த ஃபுட்டு வந்து ரொம்பவே மைல்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவல் கேரட் இருந்தால் நாளைக்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த ஃபுட்டு செய்கிறதுக்கு நான் வந்து பேனில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நெய் வந்து நல்லா சூடான உடனே இது கூட கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகத்தூள் இருந்தால் ஜீரகத்தூள் கூட சேர்த்துக்கோங்க. இது கூட பொடிசாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் கூடவே கொஞ்சமாக ஒரு 2-3 பல் அளவுக்கு பூண்டும் சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நல்லா டைஜஸ்ட் ஆகும். அதே மாதிரி ஜீரகமும் நல்லா டைஜஸ்ட் ஆகும் குழந்தைக்கு. கருவேப்பிலை 2 சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது நான் இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பீட்ரூட் துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த ஃபுட்டு வந்து நம்ம குக்கரில் செஞ்சோம் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு 1 or 2 மினிட்ஸில் ரெடி ஆயிரும். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 3 விசில் விட்டோம் அப்படின்னா நல்லா குழைவான சாதம் நமக்கு வந்துடும். இந்த மாதிரி பேனில் செஞ்சோம் அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு 5 to 6 minutes ஆகும். இதை நல்லா வதக்கிட்டு இது கூட நான் இப்போ என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவல், அதாவது 2 டேபிள் ஸ்பூன் அவலுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு ரெண்டுமே வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5 to 10 minutes ஊற வச்சா போதும். ஏன்னா நான் இன்றைக்கி வந்து சிவப்பு அவல் எடுத்திருக்கேன், அதனால் ஊற வச்சுருந்தேன். நீங்கள் ஒயிட் அவல் எடுத்தால் அதை வந்து ஊற வைக்க தேவையில்லை, அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அவலுக்கு பதிலாக நம்ம வந்து ரைஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அரிசிக்கு 1 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு மூங் தால் போட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போது இது கூட நான் காரத்துக்காக கொஞ்சமாக வீட்லேயே ரெடி பண்ணி வச்சுருப்போம் இல்லையா சாம்பார் பவுடர், அது வந்து சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட சாம்பார் பவுடர் இல்லை அப்படின்னா கொஞ்சமாக பெப்பர் தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு போதும். அடுத்தது இது கூட தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூட இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து பருப்பும் சேர்ந்து வேகணும் இல்லையா, அதனால் தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பிளேட்டை வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 5 to 8 மினிட்ஸில் வந்து இது எல்லாமே நல்லா குழைவாக வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வந்து வெந்துட்டுருக்கு. அந்த கருவேப்பிலை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு கரண்டியை வச்சு நல்லா மசிச்சோம் அப்படின்னா இந்த பீட்ரூட் பருப்பு சாதம் நல்லா குழைவாக வந்துடும். இதை வந்து நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு அதுக்கப்புறம் டின்னராக கொடுக்கும்போது இப்படியே கொடுக்கலாம். நல்லா மசிச்சுட்டு குழந்தைக்கு ஊட்டி விட்டிங்கன்னா அழகாக சாப்பிடுவாங்க.
லஞ்சு கொடுக்கும்போது இப்படியேவும் கொடுக்கலாம். சப்போஸ் உங்கள் குழந்தைக்கு வந்து டேஸ்ட் பிடிக்கலை, இல்லை சாப்பிட மாட்றாங்க அப்படின்னா 1 or 2 table spoon மட்டும் தயிர் கலந்து கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு வந்து ரொம்ப செமையாக இருக்கும். அது நான் பிரணேஷ்க்கு எப்போவுமே லஞ்சுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது 1 or 2 table spoon வந்து தயிர் மிக்ஸ் பண்ணி தான் கொடுப்பேன். நல்லா சாப்பிடுவான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends. இந்த டின்னர் ரெசிபி செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சமாக குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்ய போகிறீங்க அப்படின்னா இதில் தாராளமாக நெய் சேர்த்துக்கலாம். நான் டின்னருக்கு செய்கிறதால குக்கிங் ஆயில் மட்டும் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி இதை வந்து நீங்கள் குக்கரில் செஞ்சீங்க அப்படின்னா 5 மினிட்ஸில் செய்திடலாம். பாத்திரத்தில் செஞ்சால் ஒரு 10 மினிட்ஸ், அதுக்கு மேலே கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ இது கூட 4 சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா டைஜஸ்ட் ஆகும் குழந்தைங்களுக்கு. அடுத்தது இது கூட பொடிசாக நறுக்குன சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கலாம். சாம்பார் வெங்காயம் எல்லாம் ஒரு பெஸ்ட் இம்யூனிட்டி பூஸ்டர். ஸோ குழந்தைங்களோட ஃபுட்ஸில் தாராளமாக சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். இது கூட ஒரு துண்டு தக்காளி, அதையும் நான் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இன்றைக்கி நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒயிட் அவல் இல்லைனா ரெட் அவல் என்ன வேணும்னாலும் எடுத்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அவலுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். இது ரெண்டையுமே ஒரு 2 டைம் நல்லா கழுவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் நான் ஊற வச்சுருந்தேன். ஒன்றாவே போட்டு ஊற வச்சுருங்க. இந்த அவலுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஓட்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஓட்ஸ் வந்து ரோல்டு ஓட்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அவல் அதுக்கப்புறம் இந்த பாசிப்பருப்பு ரெண்டுமே ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு, குழந்தைங்களுக்கு ரொம்ப ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடியது. இப்போது இது கூட 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு அவல் வந்து குயிக்காக வெந்துடும். ஆனால் பாசிப்பருப்பு வேக ஒரு 5 to 10 minutes ஆகும். அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஒரு கப்புக்கு மேலேயே சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கோங்க டேஸ்ட்டுக்காக. அடுத்தது பெப்பர் தூள், இது வந்து கொஞ்சம் காரத்துக்காக. அடுத்தது கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பிளேட் வச்சு இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 5 to 10 மினிட்ஸில் இது ரெடி ஆயிரும். குக்கரில் வச்சிங்க அப்படின்னா ஒரு 4 விசில் விட்டீங்க அப்படின்னா ரொம்பவே குழைவாக சூப்பராக குயிக்காகவே ரெடி ஆயிரும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட் வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து இது ஃபுல்லாக குக்காக ஒரு 12 மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஏன்னா பாசிப்பருப்பு வந்து நல்லா குழைவாக வேகணும். இடையில இடையில நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், 12 மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா சூப்பராக நம்மளோட ஃபுட்டு ரெடி ஆயிருச்சு. இதை இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டாவே போதும், ரொம்பவே குழைவாக இருக்கும். இல்லை இன்னும் நல்லா பியூரியாக வேணும் அப்படின்னா நீங்கள் மிக்சியில் போட்டு கூட ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கரண்டி வச்சு மசிச்சு விட்டிங்கனாவே கரெக்டாக இருக்கும். நம்மளோட பேபி ஃபுட் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதை இப்போ நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த ஃபுட்டை நீங்கள் மார்னிங் ஒரு கதகதப்பான சூட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம், டின்னராகவும் கொடுக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா கொஞ்சமாக நெய் சேர்த்து கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.